வாங்க வாங்க. புள்ள பிளாக்கு மாத்திரை அடுத்துண்டு வாண்ணே. அதில் இங்கே வச்சு எடுத்துண்டு வாடா.
ஏ ராக்கிட்ட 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 ராக்கிட்ட. ஆ இந்த அப்படி எவ்வளோ எவ்வளோ சூப்பராக்கிட்டு வேறு இந்த அப்படி.
செட் பண்ணி நேரம் செட் பண்ணி தான் கொளுத்துறோம்.
ஓ அதான் கொடு. என்ன கிழமையில வேற இல்லை டெய்லி சம்பளமோ? அவள் அணு கண்டாண்டா இன்னும் சந்தோஷப்பட போறாள். பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை, நுழம்பு குத்தாது.
ஆ நுழம்பு வராது உங்களுக்கு.
உண்மையா உண்மையா அணு காண்டு தான். இல்லை இல்லை உண்மையா பார்க்குற உறவுகள் என்ன மட்டும் மன்னிக்கணும். வந்த வருத்தம் நெஞ்சு குத்து வரா வருத்தம் வருது அப்ப எங்களுக்கு.
உடனே வந்து பிரச்சனை வந்து
ஏ செஞ்சவே செஞ்சவே
ஆனா பசுப்பால் குடிக்காதேங்க, பசுப்பால் குடிக்க கூடாது.
ஆனா என்னன்னு சொன்னா துக்கா இப்ப தெரியா.
பழக்க தோசம்
ஆ
ஓ நானும் பார்த்துக்கொண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் அனுசியா.
என்ன சிரிப்புன்னு சொல்ல கேட்க
நான் செமீனா.
ம்
இந்த
என்ன தினம் எங்கே நிற்கிறேன் சொல்லி பார்த்தீங்கன்னா சார்வ காண்ட விட்டா நிற்கிறேன். வேணா
ம்
அதாவது எங்களுடைய மச்சாள் வீட்டை வந்து நிற்கிறோம். நான் வந்து என்ன சொன்னால் ரெண்டு நாளாக வேற இல்லை.
கண்டிப்பா
நாங்கள் அணு குழந்தை பிறந்த ஒவ்வொரு நாளுமே நாங்கள் பின்னேரத்தில் வந்து பார்க்குறது அடிக்கடி என்ன ஒரு விருப்பம் தானே. என்ன வந்து அதான் ஒவ்வொரு நாளும் பாருனா ரெண்டு நாளாக வேற இல்லை.
அண்ணாக்கு டைம் இருக்கணும் வர்ற கடையில். ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டு இருக்க திடீர்னு அண்ணன் சொல்லிச்சுது, நீங்கள் அணுவை பிள்ளைய போய் பார்க்குறேன்டா போய் பாருங்கன்னு சொல்லி.
ஆ அப்போ பெரிய ஒரு விடுதலை.
அப்போ ரெண்டு கால் இருக்கோ மழை மழை நானும் லித்தியா வலிக்கிட்டு இங்கே ரெண்டரை கிளம்பு வந்துட்டோம்.
ஆ
வந்து அணுவோடு எல்லாம் இருந்து கதைச்சு சாரோ கண்ணில் டீ எல்லாம் போட்டு தந்தா வடியாக குடிச்சிட்டு.
அவள் வாரவைக்கு கவனிப்பு கூட
ம்
ஓ நல்ல முறுக்கெல்லாம் தந்தேன்.
ஒரு குறை விட மாட்டான்.
ஓ நான் அது யார் குண்டு தோசை நாங்கள் கோயிலில் போய் வாங்கி கொண்டு வந்தவையா அந்த என்ன இப்போ திருவிழா தானே வைக்க இந்த கொடிய ஏதோ பூசியாம்மா.
ஆ
தொம் தொம்மையை இப்போ கோயில
ஆ தொம்மையை போவே. அப்போ நல்லா முறுக்கு வேறு நன்றி எல்லாமா இந்த பூந்தி அது தண்டெல்லாம் பட்டிவா சாப்பிட்டோம். அண்ணா பார்க்குது என்னடா ஒரு சாப்பாட்டுக்காக தான் கேட்குறேன்.
அதுவும் தான் மற்றது உண்மையில் அவள் போல ஒரு டீயும் போட இல்லாது சார்வ போல அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருந்த டீ.
கஷ்டம்
என்ன எனக்கு
என்ன கஷ்டமா?
இல்லை, கஷ்டம் மட்டும் நாங்கள் போடுறது.
அப்படி போட இல்லாது அப்படி அதை சொல்கிறேன்.
ஆ ஆ
ஆ
அப்படி நல்ல சமையலில் கூட நல்ல ஒரு வித்தியாசமாக சமைப்பா சாப்பாடு பகுதிகள்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான வேலையை தானே இங்கே வந்தேன்னு சொன்னீங்க.
அதானோ ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ அணு வந்து குழந்தை பிறந்திருக்கிறோம். சார்வோகம் வந்து கூட அந்த வீட்டையும் பார்க்கணும் இந்த வீட்டையும் பார்க்கணும்.
ஆ
அப்புறம் பார்த்தா அம்மா வந்து சமையல் சாப்பாடு. அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். நெடுகளும் பாரதி ஏதாவது செய்து கொடுக்கணுமெண்டா. ஆனால் இங்கே பார்த்தா எல்லாம் இல்லை முடிஞ்சும் இருக்கும் சில நேரங்களில் வேலைகள்.
டைம் கிடைக்கல. ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சும்மா என்னென்னு சொல்கிற இப்போ நுழம்பு கூட உங்களோட வீட்டுல இன்னும் நுழம்பு தெரியுமா இரவில் நுழம்பு இல்லையே.
ஆ எங்கிட்ட இல்லை,
ஆனால் எங்க ஓ மழை பெய்தையும் விட இப்போ ஆ
இப்போ வேலையில் மாற்றியாச்சோ?
ஜூசி வேலையில் சேர்ந்துட்டேன்
இப்போ வேலையில் மாற்றிட்டீங்களோ?
ஏ
துக்கா, ஜூசியில் சேர்ந்துட்டேன்.
இப்போ அதான் ஜூசி வேலையில் பார்க்குறீங்க, அதை நுழம்பு போல பற்றி கேட்குறீங்க.
இல்லை இல்லை, நான் எங்களோட வீட்டு பக்கத்துல கொஞ்சம் காணி இல்லைன்னா அதால எங்களோட வீட்டை கொஞ்சம் நுழம்பு. இப்போ இது வந்து சாரோ கணக்கான பெரிய காணி தானே.
மழை பெய்யுது இல்லை
ஓ மழை பெய்தானோ அப்போ புல்லெல்லாம் வளர்ந்துருக்கு, நிறைய கஞ்சல் எல்லாம் இருக்குது. அதான் நீங்கள் பக்கத்தில் ஒரு ஆளை கூட்டி வந்து வச்சுக்கிறேன். இப்படியே ஒரு ஆள் வேணும் தானே ஆம்பளை இல்லைண்ணே மம்பட்டி
ஒரு ஆம்பளை வேணும் தானே கூட்டி
ஓ வேலை
பிடிக்கிறதுக்கு.
பெருக்க.
செய்கிற கொஞ்சம் கூடயோ நான் இடையில விட்டுட்டு போடுவேன்.
ஓ ஏ அப்படி சொல்லக்கூடாது.
ஆ கஷ்டப்படுத்தினா ஆ கஷ்டப்படுத்தி
ஆ இல்லை கஷ்டப்படுத்தவன். நீங்கள் மம்பட்டி எடுத்து புள்ளிச்சு வச்சா சரி, நீங்கள் குப்பை வாரியாலும் இழுங்கோ, நம்மளுக்கு மத்தல கூட்டுறது.
இல்லை மற்றது வந்து மற்ற மற்ற சார்வகம் பாவம் தானே, நான் ரெண்டு வீட்டையும் வந்து பார்க்குறேன்னா கஷ்டம்.
கண்டிப்பா.
ஓ ஆனால் உண்மையாக நான் அனுஷியாக்கா பெருசாக வேலை செய்ய விட மாட்டேன். ஏன்னா அவள் கொஞ்சம் உடம்பு வீக்காக தானே இருக்கிறா.
சரி அதெல்லாம் செய்ய
ம்
இங்கே இங்கே சரி, அப்போ கேட்க மறந்துட்டேன் நான் கோலாக்காவா. அப்போ எங்கொண்ட உடம்பு நிலையில எல்லாம் என்ன மாதிரி இப்போ?
அந்த நீங்கள் தானே கூட்டின்னு நீங்கள் என்ன உங்களுடைய அந்தரிச்ச வழியில் வந்து சரியான எல்லாம் போயிட்டு துக்கம்.
ஓ
ஆ
அது அது வர இல்லை வீடியோ அப்லோடுன்னு சொல்லி வெளியால் போயிட்டுது. அப்போ அந்த டைம் வந்து
ஓ அந்த டைம்
அப்போ அது வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வெளியால் போட்டுது. அந்த டைம் வந்து வீட்டை ஒருத்தரும் இல்லை, சின்னவன் பேரெல்லாம் வந்து குளிச்சுட்டு நின்றது சரியா ஏலாம் போயிட்டு எனக்கு.
ஆ
அப்போ ஒன்றுமே செய்யல, அது என்ன செய்கிறேன்ற ஒரு சூழ்நிலையில் வந்து உண்மையாக அந்த டைம் கடவுள் மாதிரி சொல்ல ஒன்று வந்தது.
ஆ
அப்போ வந்து பட்டன் ரோயல்கிட்ட போய் மருந்து எடுத்து கொண்டு வந்து குளிச்சு எல்லாம் போட்டது.
அதான்
அவற்றை மருந்து வந்து முடியணும் ஒரு நாளையோட சரி.
ஆ
அந்த மருந்துக்கு பிறகுதான் நான் போய் இருக்க இசிஜி எடுத்து பார்க்கணும். அப்போ அந்த குளிசை போட்டது. ஆனால் எனக்கு அதில் பெருசாக வித்தியாசம் ஒன்றும் தெரியலை.
இல்லை, ஆனால் உங்களோட முகம் சரியான வித்தியாசமா இருக்குது.
கோபம்
ம்
கண்ணெல்லாம் உள்ளுக்குள்ள போய் நித்திர கொள்ளாத முகம் மாதிரி.
வேறு யார்ட்டையும் செப் மடிக்க போலாம் கிடக்கு.
பார்க்குறேன் நல்லா.
வேறு யார்ட்டையும் செப் மடிக்குது இல்லை
இல்லை இல்லை, கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு எல்லாமே.
அப்படி இல்லை துக்காது கொஞ்சம் பவரான மருந்து. நான் வந்து குளிசை உண்மையான லேஸில் பாவிக்கிறது இல்லை, இருந்துட்டு பாவிக்கிறது கொஞ்சம் தெரியாது.
ஆ
கொஞ்சம் கண் கடையெல்லாம் கொஞ்சம் இயலாமல் இருக்கும் உடம்பு.
ரெண்டாலும் உங்களோட ஒன்றரை லிட்டர் பாலுங்க போனது.
கடவுளே.
நல்லா பசுப்பால் குடிப்பியா தாக்கி பிடிக்குது இல்லையோ?
இல்லை, அதுக்கு தான். ஆனால் நெஞ்சு குத்தோல் வந்து வச்சுக்க கூடாது என்ன?
வச்சிருக்க கூடாது.
ஓ ரெண்டு தான்.
பசுப்பால் குடிக்காதேங்க, பசுப்பால் குடிக்க கூடாது.
ஆனால் என்னென்னு சொன்னா துக்கா இப்போ தெரியாது. இப்போ நார்மலாக முப்பது வயசு தாண்டிச்சுன்னு சொன்னால் அந்த கால்சியம் குறைபாடுகள், கால்சியம் பிரச்சனைகள் வரும். அப்போ அதனால் வந்து நான் இந்த மாவகையை நிப்பாட்டி கூடுதலாக பால் குடிக்கிறது உண்மையாக கூடத்தான்.
ஆனா அந்த நெஞ்சு வருத்தம் இருக்கிறாங்க, அதாவது மூச்செடுக்க இல்லாத நெஞ்சு குத்து வார வியாமம் கூடுதலா வந்து பசுப்பால் நிப்பாட்டுறது நல்லம்மா.
ம் ஆ ஆனால் எனக்கு என்ன தெரியல, அந்த பால் வந்து வளமையாக குடிச்சு குடிச்சு அந்த பால் குடிக்காட்ட ஒரு மாதிரி இருக்கும் மண்டிய நாற்று.
ஆ
கோபாசி பால் குடிக்கிறதே இல்லை.
துக்கா பால் குடிக்கிற இல்லையா? அப்போ என்ன இப்படி குழு ஆள் இருக்குது?
பிடிக்கவே பிடிக்காது.
ஆனால் எனக்கு என்ன போய் சொல்கிற மாதிரி தான் கிடக்கு.
இந்த மனுஷன் அன்புல குழு குழுன்னு இருக்கிற
பார்த்து ஏதோ ஒரு பிரச்சனை கிடக்கு.
பால் குடிக்கலையா அப்போ?
சீ கண்ணுலேயும் காட்டக்கூடாது பசுப்பால்.
அப்போ என்ன புரோட்டோனெக்ஸு?
ஒன்றும் குடிக்கிறே இல்லை, தேத்தனியும் குடிக்கிறே இல்லை.
ஆ நல்லது. ஆனால் பெரிய கப்பில் டீ நான் போட்டிருந்தாலும் இழுக்கும்.
ஓ அரிசியாக்கா போட்டு தந்தா அந்த சுவையில இழுப்பேன், எனக்கு போட்டு குடிக்க விருப்பம் இல்லை.
ம் ஆனால் ராத்திரி நான் பால் எடுத்து கொண்டு முந்த நாள் குடிக்கிறேன்னா முந்த நாள் கொஞ்சம் எனக்கு கடுமையாக இல்லாமல் இருந்ததா கொஞ்சம் மைனஸில் ஒரு சரியான பயம் வந்தது. அப்போ அதால் ராத்திரி என்ன செய்யுதுன்னா ஒரு கப்பண்டாலும் குடிக்கணுமெண்டாக்காண்டி இஞ்சி மற்ற ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு ஒரு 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 சில்லர் குடிச்சேன்.
ஆ
இந்த வளமையாக குடிக்கிறத விட சும்மா நார்மலாக கொஞ்சம் குடித்தேன் நான்.
ஆ
ஏண்டா விழுங்குற குளிசைக்கும் வேணும் தானே கொஞ்சம் சத்து.
அது சரி. ஆனால் நீங்கள் அந்த என்ன நாளைக்கு என்ன எடுக்க போறீங்க?
இசிஜி.
ஆ அதை எடுத்து பார்த்தா தெரியும் தானே என்னென்னு.
ஓ கண்டிப்பாக.
ஆனால் நான் இப்போ இன்றைக்கு வீடியோவில் மட்டும் நான் வா விசாரிச்சு கதைக்கிறதுல கூடுதலாக ஃபோன் எடுத்து கதைக்கு ஆனால் கூடுதலாக உங்களோட லைன் எடுக்கிறேன்னா கஷ்டம்தான்.
இல்லை இல்லை, எனி டைம் ஃபோன் எடுக்கணுங்களா நைட்டில்? கஷ்டம்தானோ,
ஓ சி சான்ஸே இல்லை, சரியான கஷ்டம்.
ஆன்சர் பண்ணுற குறைவு. ம்
லைன் பிஸி.
ஆனால் அன்ஷாக்கா கொண்டுமே நடக்காது, எல்லாமே சுகமாக தான் இருக்கும். என்ன கட்டாயம் அப்படித்தான்
கண்டிப்பாக.
சரி, நீங்கள் ஒன்று கொஞ்சம் யோசிக்காங்க, அது ஒரு பிரச்சனை.
வரும்.
நாங்கள் இருக்கிறோம் தானே, என்ன
என்னத்துக்கு
ஓ உண்மைதான்.
கவலைப்படாங்க.
நீங்கள் இருக்கிறீங்க?
இல்லை கூட்டிக் கொண்டு போகிற ஹாஸ்பிட்டலுக்கு
பத்தொம்பது தொண்ணூறு எங்கட விட்டுக்கிட்ட.
அட ஆ கூட்டி கொண்டு வர அட கூட்டி கொண்டு போகிற பற்றி அவ யோசிப்பாவ? இல்லை இல்லை,
ம் சரி.
யோசிப்பா.
சி அதை பெரிய யோசிக்க
அன்றைக்கு என்ன
இல்லை ஏன்னா தானே.
மாட்டேன்.
வாடுபட்டு தெரியும் தானே உங்களுக்கு?
ஆனால் உண்மை துக்கம். நான் அப்படியே குந்திட்டேன் கேட்டுக்கல.
ஆ கேட்டு பாருங்க.
சுடு தண்ணி குடிச்சு குடிச்சு என்னால் எல்லாம் போட்டுது. ஆனால் உண்மையாக கடவுள் மாதிரி வந்து பட்டேன் நான். என்ன கோலாக்கானான்னு சொல்கிறது. ஆனால் கடவுள் மாதிரி வந்து எட்டு வெளியில் படான்னு கூட்டி என்ன போட்டேன்.
ம் இல்லாட்டா அது சின்ன வயசுலேருந்து எல்லாம் நான் வழக்கி தந்தவ.
ஏன் நீங்கள் கோலாக்கான்னு சொல்கிற நீங்கள்?
அது வந்து எங்களோட ஊரில் ஒரு ஐயா வந்து என்ன சின்னல்ல அப்படி ஒரு பேர் வச்சு கூப்பிட்ட வடியால் அது வந்து பழக்கமாக போட்டுது.
ஏன்
ம்.
பழக்கமாக வந்துட்டு.
என்ன இந்த வண்டியை தடை கொண்டு என்ன தெரியும்? இல்லை, ஏதோ ஒரு பழக்க தோஷம்.
ஆ
ஓ நானும் பார்த்துக்கோ.
சக்கரை தேட்டாங்க,
இல்லை இல்லை இல்லை, நான் வந்தால இருந்து பார்த்தேன். நான் உண்மையா இப்போ நோம்பலா நாங்கள் வந்து ஒரு நெஞ்ச தரனாலும் சரி எங்களுக்கு ஏழாவது நெஞ்சு குத்துன்னு சொல்லலாம்.
ஆ நானும் அதான் வண்டியை தடவை
இப்படியே வயிற்று தடவை கொண்டிருக்கிறேன். என்ன பிரச்சனை? சமைப்பாட்டு பிரச்சனையும்
ஏதோ பிரச்சனை கிடக்கு.
முக்கியமாக ஸ்கேன் செய்ய வேண்டிய ரூபன். என்ன?
அதுதான் அதான் நான் சொல்லியிருக்குங்க, இடையில விட்டுட்டு போயிடுவேன்.
ஆ
அப்ப பிரச்சனை?
ஆ
ஆத்து கொஞ்சம் கேப்பு கிடைச்சா உடனே வாங்கிருவீங்க.
இல்லை
அப்ப
அப்படி இல்லை,
வயிறு
என்ன பிரச்சனை இருக்கு?
அப்படி இல்லை, மாசம் கட்டி கொண்டு வருதல்லோ.
என்னத்துக்கு?
டெலிவரிக்கு உண்மையா இப்போ வந்து நார்மலாக ஒரு என்ன இருக்கா இப்போ நார்மலாக எட்டு மாதம் மதிக்கலாம் போல எந்த பார்வைக்கு.
இல்ல மாசம் கிட்ட நேரம் கிட்டி கொண்டு வந்துட்டு அதுதான்
என்ன என்னமோ ரெண்டு மாசத்துல டெலிவரி.
ரெண்டு மாசம் இல்லை, இப்ப ரெண்டு நிமிஷம் பொறுங்க.
ம் சரி.
சரி, நாங்கள் அப்ப இன்றைக்கு வந்து ஷாரோக்கா விட்டு சிரமதான வேலை செய்ய போறோம்.
அப்போ நாங்கள்
வாங்க பார்க்கலாம்.
ஆனா முடிக்கல, இன்றைக்கு போலாம் கிடக்கு.
முடிக்கல அவ்வளோ கிடக்கு.
முடிக்கலாம் முடிக்கலாம்,
ஏன்
அப்ப நாளைக்கு தொடருவோம்.
நாளை தொடக்கும்.
இல்லை ஒரு ஆம்பளை நிற்குது, ரெண்டு பேர் நிற்கிறதுனால ரெண்டு பேரும்
எங்க நிக்குது?
அதானே
முடிச்சிடலாம்.
எந்த ஆம்பளை எங்க
இல்லை
மம்பட்டி எப்படிங்க?
பாப்போம், எங்க படிக்கல
வயிறெல்லாம் மாத்தட்டும் சிலர்
மம்பட்டி
காண
இங்கோட வாண்டி சாரு.
எப்படிங்க? மம்பட்டி எப்படிங்க?
என்ன சொல்றீங்களா?
ஓ
வாங்க வாங்க.
பெரிய காணி தானே, முடியாது.
அதுதான் என்ன
செய்வோம் செய்வோம்.
ஓ எப்படி ரெண்டு நானா போல.
முடியாது.
இல்லை இல்லை
மம்பட்டி எப்படிங்க? மம்பட்டியை காணல இங்க. அனுஷியாக்கா குப்பை வாரியை தூக்குங்க. நெருப்பட்டி இருக்குன்னு தானே. விளக்கு மரம் காணல எங்க? விளக்கு மரம்
எல்லாம் கூட்டி நல்ல எல்லாம் துப்புரவாக்கி விடுங்கோ.
ஆ ஆ
நான் கொளுத்துறாக்கு வரேன். குப்பை கொளுத்துறாக்கு
இல்லை நோ அம்மா கொளுத்துறாக்கு வர அந்த
அதுதான் மம்பட்டி எங்க? அது மம்பட்டி எடுத்து தானே
மம்பட்டி வேலையா ரூவண்டை கொடுப்போம்.
அதான் கொடுக்க போறோம்.
நான் இழுக்கிறேன், நீங்க கூட்டுங்க, அண்ணா கொளுத்தட்டும்.
ஊட்டியா போடும்.
அதுதான்
நீங்கள் வீட்டில் நிற்கிற நீங்கள் நோமலா நான்
அதெல்லாம் ஊட்டியா
நில்லுங்க வார நம்ம விளக்கு மாத்த எடுத்தோம். ஸோ இங்கே ஆஸ்டினா பாருங்க, எவ்வளோ ஆவல மம்பட்டி தூக்கி கொண்டு வரான் கொடுக்குறதுக்கு.
ஓடி ஓடி
ஓடி ஓடி ஓடி ஓடியா குடு குடு டக்குன்னு குடு. ஆ போட்டாச்சு போட்டாச்சு. ஓடியாங்க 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 கொண்ட கொடுங்க மம்பட்டியை கொடுங்க. ஆள் ஒளிஞ்சிட்டுதே. மம்பட்டியை கொண்டு வந்து ஒளிஞ்சிட்டுது ஒரு ஆள்.
ஐயா
விளக்கு மாத்த காண இதுல வச்சு நான் இல்லை ஃபுல்லா விளக்கு மாத்திர அடுத்துண்டு வானே. அதுல இங்கே வச்சு எடுத்துண்டு வாடா.
ஆனா இதெல்லாம் முறைப்படுத்தி கொண்ட வழியில வைக்கணும் தெரியுமோ?
ஏ நித்ரோலவோ இடைஞ்சலா கிடக்கா?
இடைஞ்சல கிடக்கு. ஆ
இதெல்லாம் சேர்த்து கொளுத்தி விடுவோம்.
அட உங்களுக்கு இடைஞ்சல? ஆ அங்கால புல்லு கிடக்கு. சிறைங்க சிறைங்க டக்கண்டு.
இது கொஞ்சம் பெரிய காணி தான்.
பெரிய காணி துப்புராக்கிற கஷ்டம் தெரியுமோ?
அதானா பெரிய காணி தான். இஞ்சு நான் வீட்டை கொண்டு வைப்பேங்க ஜாமரமுங்க.
ஒரு நாள் மழை பெய்தாலே டக்குன்னு வந்துருப்பேன்.
மறந்துடும்.
அதானே
ஆ
ஜாமரம் பிரட்டி வைக்கிற லேஸ்ல வராது. கண்டா வாங்கி
இந்த பெரும் புல்லு விடுறேன்.
ஆ
வேண்டாம் ஜாமரம் கஞ்சலங்க
பெரிய உஷார் காண மண்ணில் காலில் மண் படுதா? மங்க வேறுங்க காலில் மண் படுதா?
இந்த அப்படியே இல்லை
ஆ ஆ இங்கே எங்கட லிடியா குட்டியும் வேலை செய்யுது.
நான் இப்படி சொல்லியிருந்தா நான் உடுப்பை மாத்தின்னு வந்திருப்பேன். வேலை செய்யக்கூடிய மாதிரி.
மாத்தமா
சீ ஆ
ஓ என்ன வீட்டில் போயிட்டு வரோம்.
அது பரவாயில்ல பரவாயில்ல. உஷார் காணாதா? உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தண்ணி பத்தல் வாங்கி தருவேன்.
சாரோக்காக நல்ல சந்தோஷமா இருக்கு. வேணாம் இப்படி இல்லை நான் ஹெல்ப் பண்ணி கொடுக்க.
ஆ பின்ன பாவம் தானே.
அதான் உங்களை அதுவும் அது மம்பட்டி எடுத்து விடுவான். இந்த இதைத்தான் இந்த அப்படி துப்புரா ஜவுடியா
ஒன்று தான். ஒரு தண்ணி பாத்திரம் மிக்ஸ் பண்ணுறேன் டக்குன்னு வா.
தண்ணி பதில்
ஓ ஒவ்வொருத்தருக்கும் தண்ணி பாத்தல்
ரெண்டுடா காட்டும் இதெல்லாம் மட்டும் இதெல்லாம் மட்டும்
கிடக்கு. சோடா குடிக்கக்கூடாது, தண்ணி தான் குடிக்கணும்.
மட்டும் காட்டும்.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, உஷார் காணாது.
எங்க எங்க ஒட்டி அன்னைக்கு எல்லாத்தையும் மட்டும் போடுது. அந்த
ஆ பார்த்தீங்களா பழக்கத்து வேப்பன் சருகு தானே?
இதெல்லாம் புல்லு ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் சும்மா குப்பரையால போட சரியா?
ஆ ஓ இதெல்லாம் குப்பை வேறு ஜல்ல எடுக்கலாமே. ரெண்டாயிரம் ஆளுக்கு உஷார் காணா தெரியுமா? இங்க சும்மா கிடக்குற கல்லத்துக்கு தூக்கி போடு கடவுளே. பாருங்க நான் சரி நான்
போடுவோம். இந்த ஒன்று குமிக்கத்தானே வேணும்.
இதெல்லாம் கையாலேயே பிடுங்களா. நான் பாருங்க புல்லு சிரைக்கிறேனே, வேக சிரைக்க தெரியாது.
இதை இதுல இதுல பொறுங்கா போடுவோம். சும்மா திக்கி திக்கா போடா.
மம்பட்டி பிடிச்ச ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் பேர் மம்பட்டி பிடிச்சி
நல்ல போர்ஷன் கட்ட கொளுத்துலாம் போல விடுங்க. அதை எது கூடாது.
நல்ல இது என்ன அந்த அடியா
ஓ
மெக்கா தானே அஸ்டின்.
வச்சுக்கோமா.
தெரியாம போட்டுட்டோம் நம்ம வந்து.
முழு வேலை என்ன தானே பதிய சொல்லுங்க.
என்ன பிள்ளை மெக்க பிடிக்க கதை கேட்குறேன்.
கலைக்கிறாங்க கிட்ட கிட்ட நம்ம இருக்க போய் கிடக்கா.
ம் ஆமா பெரிய ஒரு உறவு அப்படி எங்க ஆமா துக்கா எனக்கு அரைவாசி உங்களுக்கு அரைவாசியா?
ஆனா எனக்கு பாம்பு இங்க. ஓ
கிழக்கட்டா வந்து இப்ப எப்படி வந்து விடுவோமா?
இதெல்லாம் புலந்தானே இல்லை அதுங்களால.
போராளி வேண்டாம் யாதோ போராளி எடுத்து கொண்டு ஒரு புலவண்டு புல நான் சொல்லி
மம்பட்டி எடுத்து ஆமா மம்பட்டி
இஞ்சி வா செல்லம், இஞ்சி வா.
மம்படியா கொத்தி விடுறேன். ஆ
இதே மாதிரி கல்யாணம் ஓடியா
ஃபோன் பண்ணி நீ வேற என்ன
ஓடி ஓடியா செல்லம் ஓடியா.
ஆமா
அப்புறம் என்ன தாட்டியா?
ஆனா நல்ல முறை போர்ஷன்
நான் கொண்டு ஓட்ட விட்டு
ஓ ஓ
கொல கொலன்னு
ஆட்டோக்கு மேல வச்சுக்கோங்க.
துக்கா அங்கே கூலி விடுறதா? ஒரே பொறுத்த சரியடா.
எங்க இங்க வாங்க. அந்த மெக்க வாங்கி பிடிக்கணும் இருக்கா கலெக்டர்.
அஞ்சு மணிக்கு வந்துட்டு
கரைய போறீங்களா?
வாங்க நோ வேலை செய்யுதா தெரியுமா? மம்பட்டியை பிடிச்சி புல்லு திறக்கத்தல்ல எங்கோ கடவுளே இருக்கிற கஞ்சில பாருங்க.
காலங்கள்ல என்ன செய்ய போயினமோ தெரியாது. அஸ்டி ஆ ஓ
நாளைக்கு ஒரு சைட்டா செய்யலாம் போடும்.
நாளை கொடுப்பேன்.
ரெண்டு மூணு நாளா முடிக்க தனியாக ரெண்டே முடிக்கல அது.
செலவு நீங்க என்ன செய்றீங்கன்னா அந்த புறம் எல்லாத்தையும் குமிங்க.
ஆ
அதே எனக்கு எல்லாம் சொன்னா கிடையாது.
பெரிய பொங்கல் கிடக்கு.
ஆனந்த
வித்தியாமா பாருங்க வேலை செய்யற எங்கட பொம்பளை பிள்ளை.
என்ன ரூபா அந்த பூ கஞ்சல இல்லோ அது வந்து நியாயமா கொட்டுப்பட்டு
ஓ ஓ
ஆ
செலவு நிறைய துளசி நிக்குது இல்ல? காட்டு துளசி
ஆஞ்சு சாப்பிட சளிக்கு நல்ல
தாங்க கொலை காஞ்சாங்க.
இது, காட்டு துளசிடா
இது காட்டு துளசியே பார்த்தி சாக்குள்ள பார்க்குறீங்களே காட்டு துளசியா?
எது
இது, காட்டு துளசி, வீட்டு துளசி இல்லை.
ஆ அங்கால இருக்குது.
ஆ நல்ல வாசம்
இது வீட்டு துளசிங்க.
காட்டு துளசி இதுப்பா.
ஆ காஞ்ச இதானே தீரா
மொத்தம் மொத்தம் தெரியுது என்ன?
ஆனா இன்னும் ஒரு குப்பை ரெண்டாங்க என்ன நீட் பண்ணலாம். அங்கே அதுல எல்லாம் சரியான கஞ்சல்.
இங்கெல்லாம் நான் வேப்பாம்பு வாங்கி கொடுத்த மரம், பெரிய மரம்.
ஆத்து இங்கே விளையாட்டை பாருங்க.
அங்கால நாளை தொடரும்.
ஆ
எங்கால இல்லை துப்புராக்க நாளைக்கு முடியவே இருக்காது.
இல்ல ரெண்டே கருவாசி நாளே பொறுத்த இடம்.
பொறுத்தாடமே
வா இதே துப்புராக்கும்.
ஓ இதுதான் கொளுத்தலாம் முடியாது.
ஆ
இஞ்சால கூட்டம் இஞ்சால
நல்லா எரியுதே.
ஓ
ஆ டெல்லி ரெடிதா
இது கடும் குப்பை வழக்கு.
வேலி எரியாது
லிதியா எங்க கொண்டே காணே.
கொண்டு துப்பா எதுக்கு கொடுத்துருக்கா கொளுத்து இந்த கிடங்குக்கு.
ஆ
இது எங்க போங்க? தூசு தூசு
ஆனா இங்கால சரியான பாம்பு காணி.
இந்த இழுக்கவே சரியா ரைட்.
ஒழுங்கு ஒழுங்கு கொஞ்சம் பரா மிளகு.
இதுக்கு ஓடுவோம் என்ன
ஆ
ம்
பெட்டிக்க கிடங்க ஓடுவோம்.
சார் காணாது.
ரைட். இந்த கிடங்க மூடி நான் போடுமில்லோ. ஏன் இல்லை இதுயா
லிதியா கொஞ்சம் அங்க போங்க.
ஏன் எங்க
பணம் நல்ல புறம் எல்லாம் கிடக்கு இங்க காசு கிடக்கு.
ஓ இந்த அம்மாவுக்கு பரவாயில்ல இந்த சமையலுக்கு கடும்பு.
முடிஞ்ச அளவு எங்களால் எவ்வளவு தூரம் முடியுமோ ஹெல்ப் பண்ணுவோமே போலாக்கா.
அவனை புறா வந்து நான் புறா இருக்கடா.
ஓ ஆ தெரியா தான் கொண்டு போகணும் சாந்தியா விட மாட்டேன்.
ஏ நாங்க துப்புரவாக்குற கூலி பண்ணு தானே. லிதி அங்க போ, லிதி அங்க போட அப்பாட்டு போடும்.
உப்புல புறா கிடக்கு எல்லா பூ வரும்.
ஆனா வந்து உடம்பு குறைவா இருக்கும் துப்பா.
ஓ உடம்பு குறைவா இருக்கு. அப்புறம் நான் பிறகு பேசுறேன்.
டெங்கு ஒழிப்பால
இந்த ஐ இந்த
எரியிற குப்பையை நூக்குறேன்.
ஆ
எரியிற
யார் கிடங்கு தானே சொட்டு மண்ணை ஊற்றினா டக்குன்னு
இல்ல இல்ல காஞ்சியா தானே எரியும் படாது. இல்ல இல்ல சொல்றாங்க இந்த கொண்டு
தெரியாதாங்க.
போடுங்க. நான் பெட்ரு சூப்பராக
நானும் மாறி மாறி தான் வேலை செய்யும்.
பின்ன வேலை என்ன தெரியும் தானே இன்றி அப்பு.
ஆனால் மம்பட்டி பிடிக்கல இல்லை.
ஆ கதவை சும்மா கழிப்பட்டு வரான் வேலை செய்யறாங்க.
எனக்கு கிட்ட
ஓடியா
ஏ ராக்கிட்ட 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 ராக்கிட்ட.
குப்பையில் எதுவும் கொளுத்தணுமா?
ஆ இந்த அப்படி எவ்வளோ எவ்வளோ துப்புராக்கிட்டு வேறு இந்த அப்படி.
குப்பையில் எதுவும் கொளுத்தணும். போங்களா மணிக்கூடி செட் பண்ணி நேரம் செட் பண்ணி தான் கொளுத்தலாம்.
சரி மம்பட்டி யாருடா கூட
ஓ
என்ன இருக்கு?
குளிக்கிறாக்கட்டும்.
என்னதான் வேலையே பாரு எப்படி நடக்குது விளையாட்டு.
நான் வந்துட்டேன்ல,
ரைட்.
நான் பட்டுட்டோம் கொத்தட்டும்.
ஓ நீங்கள் பட்டுங்க, நான் நான் பார்க்குறேன்.
வெட்டுன வெட்டு.
அதான் கொடுவேன்.
என்னண்ணே
மெதுவாக தான் சரி போகணும். ரத்தங்க வந்தால் சிக்கல்.
அச்சிக்கறி சாப்பிட்டு நீங்களா?
சரி முட்டாட்டு போறீங்களா?
முட்டை பொரியல ரெண்டு சாப்பிட்டு நீங்க போல கண்டனா போடு பண்ணி வெட்டு வெட்டு வெட்டு
இந்த இதான்
நீ வாட்டு நீ வாட்டு நக்கல்.
நீ வெட்டு வெட்டு வெட்டு.
ஆமாம், என்ன குப்பையை தட்டு நம்ம
ஏடா பிள்ளை இப்பதான் பாட முட்டி வந்து நிக்குதுங்க.
ஓ அண்ணா டாக்டர் பாருங்க.
ஆ பறந்துரோட மெல்ல மாடு மெல்ல.
ஓ
சம்பளமே என்ன?
சம்பளம்
சம்பளம் உங்களுக்கு என்ன கிழமையில இல்லை டெய்லி சம்பளமோ?
நூறுரூவா சோடா பத்துல ஒன்று வாங்கி தரலாமா?
இல்லை இல்லை மாத சம்பளமா எதிர்பார்க்குறாரோ?
ஆ
இல்லை என்ன மாதம் வேண்டாம்,
என்ன துக்கா மாசமா எதிர்பார்க்குறேன் இல்லை கிழமையிலையோ?
ஆ உள்ளுக்கு நோவாதுல மம்பட்டிக்கு நோவாது.
கணக்குலேயே எடுக்கிறோம் இல்லையா? பக்கத்து
ஆ சொல்லுங்க.
ஒன்றும் சொல்லல நான். இல்லை சம்பளம் இல்லை கேட்டார்.
ஆ
மாசமாக பார்க்குறாரு, கிழமையாக பார்க்குறேன், டெய்லி சம்பளமாக பார்க்குறாரு.
நான் டெய்லி தான் போகணும்.
டெய்லியோ
ஆ நூறுரூவா
மாதம் மாதம் வேண்டாம் வராது.
அப்படி கொடுத்துருவோமே.
நூறுரூவா சோடா பத்திரம் வாங்கி.
ஏன் சும்மா என்னது இவன் இவன் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் வேண்டு ஐம்பது இவன் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் வேண்டு ஐம்பது.
நூறு ரூபாய்க்கு மேல கூடாது, நூறு ரூபாய்க்கு மேல கூட.
என்ன சார் வேலை செஞ்சதா கடுங்க கடுங்க பக்கப்படக்கூடாது.
என்ன செய்ய தர மாட்டேன்.
ஆள் தராத கதை தான்.
ஆனா உண்மையா சாந்தினி வந்து இல்ல, இப்ப பார்த்தா பெரிய சந்தோஷப்பட போறேன்.
அதான் அதானே.
உண்மை அதுதான் அதுதான் பிரச்சனை.
சாப்பிட்றாங்க பார்த்து.
கடும் சந்தோஷம்.
அதுவும் அவள் அணு கண்டாண்டா இன்னும் சந்தோஷப்பட போறாள். பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை, நுழம்பு குத்தாது.
ஆ
ஓ ஏண்டா புள்ளைய எதுக்குள்ள நான் கொண்டு வர்றது?
அப்படி இல்லை அவள் தூக்கி வச்சுக்கிறோம் இல்லை.
நல்லா கதைக்கிறேன், உப்பு புளி இல்லாத கதை.
நான் அவனு பாதிக்கிறேன்.
ஆ நுழம்பு வராது உங்களுக்காக தான் இப்ப கஷ்டப்படுறேன்.
உண்மையா உண்மையா அணுக்காண்டு தான் இவ்வளவும் கஷ்டப்படுறோம் தெரியுமா? அது உன்ன இந்த பிள்ளைக்காண்டி.
போட்டலாம் அப்படி
புறா என்ன சம்பளமும் தாங்க.
கூட நம்ம ஏறணும்.
ஆனா உண்மையா எல்லாத்துக்கும் அந்த அந்த லைன் ஃபுல்லா என்ன கிளியரா இருக்கணும். அந்த பூவர் சொன்ன அந்த விடாமல் அந்த வீதி
ஆ
இங்க நைசா அதை விட்டுட்டு போறானா
விளக்கு மாறு பிடிச்சி கூட்டி கொண்டு இருக்கிற இப்ப சின்னவன் கண்டு அடிக்க போறேன் எனக்கு தான்.
கூறான மம்படி கொண்டு வரணும்.
விளக்கு மாறு தூக்க விட்டுக்கு ஏலாத்தோடைய.
ஓடியா
இல்லை இல்லை உண்மையா பார்க்குற உறவுகள் என்ன மட்டும் மன்னிக்கணும். ஏண்டனா இந்த புது உடுப்போட நிற்கிறபடியா வேலை செய்யல, வந்து மாட்டுப்பட்டுட்டேன், அதான் பிரச்சனை. ஓமா இல்லையோ?
நான் தோச்சேன்.
வந்து மாட்டுப்பட்டேன்.
நீ தூக்கு, நான் கூட வச்சுருவேன். தூக்கு தூக்கு.
ஆ
ஆ நெருப்பு கிடக்காது.
அதான் சும்மா இருக்கிற கல்ல தூக்கி போடுதா தெரியுமா?
அப்படி அப்படி எழுதிதான் துப்புரவாக்குறீங்க. அங்கால இருக்கு.
ஆனா நான் நினைக்கிறேன், இந்த காணி வாங்கி கூட்டுல போட்டாங்க.
ஆனால் உண்மைதான்.
கஞ்சிலா கிடக்குறேன்.
அது பெரிய காணி தான், அவ மட்டத்துக்குள்ள
பெரிய காணி மற்றது பூவர சொல்ல ஒரு சுத்தம் வரும்.
அதான் யாது இங்க வாங்க நெக்ஸ்ட் ஆள் இருக்கா காட்டுங்க.
நெக்ஸ்ட் இயர் குடிச்சிக்கலாம்.
ஜாது இருக்கா
ஏதுங்க நீங்க சம்மந்தம் இல்லாத வேலை பார்க்குறீங்க?
அடே கல் தேவைதான் அது.
இப்படியா சொல்லாலும் தூக்கி கொண்டு வைங்க.
ஓ வைக்கிறானே என்ன கிடந்த இடத்த வைக்க சொன்னா வைக்கிறேன் நாளைக்கு கல்.
ஆ பாருங்க, பின்னுக்கு இருந்த கல்ல கொண்டால் முன்னுக்கு போட்டிருக்கிறேன்.
கழுத்து கொஞ்சம் அழுத்து விடுங்க.
நாளைக்கு எடுக்க சும்மா இல்லை
அழுத்து விடு, கறியடு மணியம்மா மிசிக்கூடா கால் பொறி.
எங்க?
எடுத்து போன சமீரா
ஐயோ
நெஞ்சு அடைக்குது.
இல்லை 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 இல்லை
ஆ அதானே அம்மா நெஞ்சு அடைச்சு முதுகுக்குள்ள நான் குழுவுது. அதுதானே எல்லாரும் சரியான அவசர சிகிச்சையில தான் கிடக்க போறோம்.
அதான் அதுவும் எல்லாருக்கும் வந்த வருத்தம் நெஞ்சு குத்து வர வருத்தம் வருது. அப்போ எங்களுக்கு நெஞ்சு நெஞ்சு குத்து.
வந்து கேட்குறாரு போலாக்கா ஆட்டோ பயமா கூட பெரியா கொஞ்சம் தூரம் வச்சுட்டாங்க.
ஏ
வச்சு கொடுத்தாரு அவனுக்கு.
நேற்று ஆட்டிறைச்சியோட சாப்பிட்டேன்.
அப்ப உஷாரா வேலை செய்யணும். ஆட்டிறைச்சியோட சாப்பிட்ட இன்னைக்கு வெடி சத்தம் கேட்குது.
ஆட்டிறைச்சி ம்
ஏன் சொல்லுங்க பாப்போம். கிளிமிசா வந்து நிக்கிறாவா?
ஓ இந்த கொஸ்டி இல்லை என்ன
ஓ இல்ல இப்ப துவாங்கிடு அஞ்சு மணிக்கு.
இல்ல வேற மாட்டியாவது ஒரு பிளாக்ல வேற பார்க்கலாம் நைட்டுக்கு.
அப்படியே துப்புரவு நான் வேலை செய்யல.
ஏ
உடுப்பெல்லாம் ஊற்றியா போகுது. இந்த உடுப்பு தான் கிடாக்கு போட்டுன்னு வர்றாக்கு. ஓ உண்மையாக தான் கிடாக்கு.
அப்பா
அவ போங்க கிளிமிசா பாக்க.
நான்
அம்மா என்ன வட்டியான்னு பாத்தீங்களோ? வரவேற்புட்ட.
அந்த பிறந்த நாள் நாடு அதை பண்ணுவோம்.
சரி தண்ணு தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
ஆ ஆ கருவியலா
ஓ வருவேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வேலையெல்லாம் செஞ்சு களைச்சி போட்டேன். வேணே
சரியா களைச்சி போட்டீங்க
சரியான கலை.
ஓ உண்மையில உண்மையில நாங்கள் மூன்று பேரையும் விட அவன் தான் நல்லா கஷ்டப்பட்டான் தெரியுமோ?
செம்மான. ஆனா முகம் மட்டும் பவுடர் ஊசி வெள்ளியா இருக்கு. அதானோ
நீங்கள் சோடானாலும் பண்ணி கொடுக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு பாரு, கொஞ்சம் உள்ளுக்க விட்டு போடுறது.
கட்டாயம்.
ஓ இப்போ கொஞ்சம் எக்கி எக்கி கொஞ்சம் நிற்கிறோட கொஞ்சம் பரவாயில்லை.
எக்கினாலும் வந்து போவா உடனே வந்து புதுக்கன்னு வந்து.
செஞ்சவே செஞ்சவே
ம்
ஆனா அம்மாக்கும் பிள்ளைக்கும் முகம் பேர் இருக்கல வேலை செய்தாலுமே.
எங்களுக்கு பேர் இருக்காது.
வேலை செஞ்சா தானே வைக்கிறாங்க.
கிட்டாங்க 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 இப்படியும் நான் பின்னாடி நான் பின்னாடி போய் ம்
நீ உன் உடம்ப மறைக்கிறியோ?
முடிச்சு கொள்ளணும்னு சொல்லி காயம்.
ஆ இப்போ வந்து நாற்பது நிமிஷம் வந்துருக்கும்.
டைம் இருக்கோ?
பதினெட்டு சரி.
இஞ்சி சூடிய கட்டி விட பார்த்தோம். ம் சரியா. அப்போ
ஓகே, நாங்கள் இன்றைக்கு மதியம் வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு வந்து நாங்களாலும் பார்த்துக்கோ. நீங்கள் சிரிப்பு வருது.
அப்போ இரவுக்கு என்ன மாதிரி கொத்தோ இல்லாட்டி எதுவும் அது
என்ன வேலஞ்சாக்களை தான் கொடுக்குற சாப்பாடு.
ஆ
அதான்
சரியான வேலை.
ஓ வேலஞ்சாக்கள்
கேட்குறேன்.
கூப்பன் மாவு குறையான பிள்ளை.
ஏ பிளண்டர் வாங்க.
ஆனா உண்மையா இன்றைக்கு வந்து செய்த வேலை கொஞ்சம் குறைவு தானே. அங்கால நேரம் கொஞ்சம் வடாத்தா போயிட்டு அங்கால கிடக்கு நிறைய, அது இன்னொரு நாளைக்கு கொஞ்சம் செய்வோம் என்ன.
ம் ஆனால் என்ன போதே நான் அவ்வளோ செஞ்சுட்டேன் தானே என்ன.
ம்
ஆ அது ரெண்டு புல்லு வெட்டி விட்ட நீ.
இல்லை இன்றைக்கு இவ்வளோ வேலை செஞ்சதே காணும்.
ஆ இன்றைக்கு சாருவாக்கா சந்தோஷப்படுவா பார்த்துட்டு.
அதுவும் அதுவும்
முக்கியமான இடம் இஞ்சால் சைட் பகுதி.
அப்போ நாளைக்கு இந்த கொம்பை நீங்கள பக்கம் பாருமா.
இது நாளைக்கு டைம் இருக்கு எங்களுக்கு என்ன.
நாளை கோல் வந்தா ஒழிச்சிடுவோம் இதே கம்பெனி கண்ட.
ஏனுங்க வேலை
ம்
இதே கம்பெனி கண்டா ஒழிச்சிடுவோம் என்ன.
செய்யவா? ஆ
வந்த ஆட்டோ ரோஸில் போடும்.
நான் எதிர்பார்க்கல தெரியுமா?
இன்றைக்கு ரிவர்ஸ்லாம் போனேன்.
நான் இப்படி மாட்டுப்படுவேன்னு கொஞ்சம் எதிர்பார்க்கல.
ம் ம்
சரி, என்னால உடுப்பு ஊத்தி ஆகல, பரவாயில்ல.
பரவாயில்ல, ஒரு டீ ஒன்று வச்சுதெல்லாம் சொல்கிறோங்க ஸ்ட்ராங்கா பால் ஊற்றி தரலாம், அதெல்லாம் எடுக்கலாம்.
டீக்கு காணாது இவ்வளோ வேலை. சோடா எடுத்துடணும் நீங்கள். சோடா குடிக்கக்கூடாது,
பாரம் பொறுங்க.
ஓ
வயிற்று தடை. ஒரு நாளே கொடுக்கலாம்.
சோடா
ஒரு நாளைக்கு குடிக்கலாமா குடிக்கலாமா?
ஒரு நாளே குடிக்கலாம், குடிக்கலாம்.
ஆ சரி சரி, இப்போ நான் வீடியோ
இங்க இல்ல கொமெண்ட்ஸ்ல எல்லாம் வருதுங்க, சோடா குடிக்க வேண்டாமா, தயவு செய்து எஸ்கே ஃபேமிலியை சோடா குடிக்க வேண்டாமா.
ஏனா
அவையில் மட்டுமா குடிக்கிறோம்?
ஓ, அவ மட்டும்தானே கூட குடிக்கிறீங்களா?
ஐஸ் வாட்டர் குடிக்கட்ட
நல்ல நல்ல தானே குடிக்காம இருக்கிறேன்.
அதான் அவ எங்கட அன்பில் தானே சொல்லி நம்ம ஆ
சாப்பாடு பொடி எல்லாம் போடாங்க நீ கொழுப்புக்கு.
சோடா கடை சாப்பாடு எல்லாத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க என்ன.
உண்மைதான், கண்டிப்பா.
ம்
சரி, உண்மையாகவே இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் என்ன வந்து எல்லாம் சிரமதான வேலை
ஓ
கண்டிப்பா.
முடிஞ்சுது. இனி நாங்கள் எங்களோட வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் என்ன. இனி வீட்டை போய் சிரமதானம் செய்யணும்.
ஓ நேரம் ஆறு மணி ஆறு ஆறு மணி ஆச்சன்.
ஆறு மணி ஆச்சு, நாங்கள் வீட்டை போகணும். அப்போ இன்றைக்கு ஒரு ஃபேமிலி செய்து முடிச்சாச்சு.
முடிஞ்சா?
சந்தோஷம். நீங்கள் செய்து அந்ததுக்கெல்லாம் நன்றியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சரியா, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கிறேன்.
பாய்.
பாய். எங்கிட்ட லிதியா குட்டி பாய் சொல்லுதுடா.